Welcome or welcome back to the channel Cloud Story. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற அனிமே எரேஸ்ட் எபிசோட் நம்பர் 8. ஏற்கனவே போட்ட 7 எபிசோட் பார்க்கலனா போய் பார்த்துட்டு வந்துருங்க. அப்பதான் இந்த எபிசோட் உங்களுக்கு நல்லா புரியும். போன எபிசோட்ல காயோ அந்த பஸ்ல தூங்கிட்டு இருக்கும் போது ஒரு ஸ்ட்ரேஞ்சர் வந்து ஓப்பன் பண்ணி வருவாரு. யாருன்னே தெரியாம பெட்ஷீட்டை போத்திட்டு பயத்துல உட்காந்துட்டு இருப்பா. நல்ல வேளை அந்த பஸ்ல கர்டன் இருந்துச்சு. அந்த கர்டனுக்குள்ளதான் காயோவை ஒழுக்கி வச்சுட்டு போனாங்க நம்ம சட்டோரோவும் கென்யாவும். உள்ள வந்த ஸ்ட்ரேஞ்சர் பயங்கரமான கோவத்துல இருந்தான் போல. அவன் அப்படியே அந்த பாட்ஸை எட்டு உதச்சு நசுக்கிடுவான். ரொம்ப பயத்துல இருப்பா காயோ. அப்புறம் அந்த ஸ்ட்ரேஞ்சர் வெளியே போயிடுவான். அவன் சீக்கிரமா தினமும் கிளம்பி எங்கேயோ போறான்றதுனால அவங்க அம்மாவே ஏஞ்சி சமைச்சு கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு பேக்கேஜும் கொடுப்பாங்க. இன்னொரு தடவை பசிச்சதுன்னா சாப்பிடுன்னு சொல்லிட்டு அவன் டான்ஸ்ன்னு சொல்லிட்டு போயிடுவான். காயோவை பாக்குறதுக்கு தான் அந்த ஐடோட்டுக்கு வருவான் சட்டோரோ. அப்புறம் சட்டோரோ உள்ள வந்து இந்த பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பான். அவளும் வாங்கி சாப்பிடுவா. சரி நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவன் போயிடுவான். இவ சொல்லியிருக்கவே மாட்டான் நேற்று நைட் அந்த ஸ்ட்ரேஞ்சர் வந்ததை பத்தி. அப்புறம் அன்னைக்கு நைட்டு அந்த ஸ்கூல் டீச்சர் 2 சைல்ட் ப்ரொடெக்டிவ் ஆஃபீஸரை அயோட வீட்டுக்கு கொண்டு வருவாங்க. ஏன்னா அவன் ஸ்கூலுக்கே வந்திருக்க மாட்டா. அதனால வீட்டுக்குள்ள போய் பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க. இப்ப அந்த கிட்னாப்பர் மேலலாம் சந்தேகப்படலை இவங்க. காயோவோட அம்மா மேலதான் முழு சந்தேகத்தையும் வைக்கிறாங்க. அதுக்கு அந்த சார் சொல்றாரு, எனக்கு தெரிஞ்சு காயோ சேஃபா தான் இருக்கான்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்புறம் காயோவை பார்க்க சட்டோரோவும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் வந்திருப்பாங்க. இந்த மாதிரி சைல்ட் ப்ரொடெக்டிவ் ஆஃபீஸர் வந்து உன்னை கூட்டு போயிட்டாங்கன்னா உங்க அம்மாவை விட்டு பிரிய வேண்டியதா இருக்கும், எங்களை விட்டும் பிரிய வேண்டியதா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கு காயோ சொல்லுவா, எங்க அம்மாவை விட்டு போறதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை, உங்க கூட இருக்கிற மெமரிஸ் மட்டும் போதும். அப்புறம் சட்டோரோ, உனக்காக நான் வந்து கிஃப்ட் லேட்டா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தப்பா நினைச்சுக்காத, இந்தா உன்னோட கிஃப்ட்னு சொல்லிட்டு கொடுப்பா. போன தடவை நடந்ததை யோசிச்சு பார்ப்பான். உன் கிஃப்டை நாளைக்கு தரேன்னு சொல்லிட்டு அவ வந்திருக்கவே மாட்டா. இப்போ அந்த கிஃப்டை வாங்கும் போது இவ ரொம்ப சந்தோஷப்படுறான் சட்டோரோ. சந்தோஷத்துல அவனுக்கு கண்ணீரே வந்துருச்சு. அப்புறம் காயோ கேப்பா, இன்னைக்கு ராத்திரி என் கூட இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஷாக்ல பார்ப்பாங்க. அது ஒன்றும் இல்லை, நேத்து ஒரு ஸ்ட்ரேஞ்சர் வந்தான், அவன் வந்து எதையோ பஞ்ச் பண்ணிட்டு போயிட்டான், இருந்தாலும் எனக்கு பயமா இருக்குன்னு சொல்லிட்டு காயோ சொல்லுவா. இந்த பக்கம் இருக்கிற பஸ் சைட்ல வந்து பார்ப்பாங்க. அங்க ஒரு பேக் இருக்கும். அந்த பேக்கை பார்த்த உடனே ஆச்சரியப்பட்டு ஓபன் பண்ணுவாங்க. அந்த பேக்குள்ள ஒரு கிட்னாப்பர் என்னென்ன பொருள் வச்சிருப்பாரோ அந்த பொருள் எல்லாமே இங்க இருக்கு. இதை பார்த்த உடனே எல்லாரும் ஷாக் ஆயிடுவாங்க. அவன் கிட்ட இருந்து காயோ காப்பாத்தணும்னு நினைச்சோமோ அந்த இடத்துலயே வந்து ஒழுக்கி வச்சிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சட்டோரோ யோசிப்பான். அப்புறம் சட்டோரோ யோசிப்பான், மார்ச் 2 போன தடவை நடந்த உண்மை கதையை இப்பதான் அவன் கனெக்ட் பண்ணி பார்ப்பான். காயோவும் அவங்க அம்மா அப்பா ஷெட்ல அடிச்சு போட்ட அப்புறம் அந்த கிட்னாப்பர் வந்து காயோவை கடத்திட்டு போயிருக்கான். அந்த ரப்பர் பூட்ஸோட ஃபுட் பிரிண்ட் யூகியோட ரப்பர் பூட்ஸை மேட்ச் பண்ணதுனால யூகி தான் கொலைக்காரன்னு சொல்லிட்டு நம்பிட்டாங்க. ஆனா இந்த கொலைக்காரன் ஃப்ரீசிங் வாட்டரை காயோ மேல அடிச்சு அவளை சாவடிச்சிருக்கான். அடுத்த நாள் பொழுது விடுறதுக்கு முன்னாடியே காயோ எடுத்துட்டு வந்து அந்த ஷெட்லயே மறுபடியும் போட்டுட்டான். இதுதான் போன தடவை உண்மையிலே நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த பொருளை வச்சு இவன் கெஸ் பண்றான். இந்த இடம் சேஃபானது இல்லை, நம்ம இதுக்கு மேல இங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சட்டோரு சொல்லுவான். சரி கிளம்பலாம், ஆனா எங்க போறது அப்படின்னு கேட்கும் போது என்கிட்ட பிளான் பி இருக்குன்னு சொல்லிட்டு சட்டோரோ அவங்க வீட்டுக்கு கொண்டு வந்திருப்பான். டோரை அவங்க அம்மா ஓபன் பண்ணி பார்ப்பாங்க. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சட்டரோட அம்மா கேட்பாங்க. அதுக்கு சட்டரோ சொல்லுவான், என் ஃப்ரெண்டை நான் காப்பாற்றணும், நீங்கள் அதுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் காயும் அந்த வீட்டில் தங்க ஒத்துப்பாங்க. அப்புறம் வாங்க சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சட்டரோ அம்மா எல்லாரையும் கூப்பிடுவாங்க. எல்லாரும் வந்து ஒன்றா உட்காந்து சாப்பிடுவாங்க. சட்டரோட அம்மா அந்த டீச்சருக்கு கால் பண்ணுவாங்க. மிஸ்டர் யாஷிரோ இங்கே தான் காயோ வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவ நல்லா தான் இருக்கான்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க. அந்த டீச்சரும் ரொம்ப ஹாப்பி ஆவாரு. அப்புறம் இந்த காலை பட் பண்ணிட்டு வேற யாருக்கோ கால் பண்ணி பேசிட்டு இருப்பாரு. நான் காயோட டீச்சர் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பேசினாரு சொல்லிட்டு காட்ட மாட்டாங்க. சட்டோரோட அம்மா காயோவை தான் பொண்ணு மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. ஏற்கனவே காயோ இங்க வரப்போறான்னு சொல்லிட்டு சட்டோரோ அம்மாக்கு தெரிஞ்ச மாதிரி பைஜாமாலாம் வாங்கி வச்சிருப்பாங்க அவளுக்காக. அப்புறம் அவங்க 3 பேரும் தூங்கிடுவாங்க. அடுத்த நாள் ஏஞ்ச உடனே காயோ சட்டரோட அம்மா செஞ்சு வச்ச சாப்பாடை பாப்பா. அதை பார்த்த உடனே அவளுக்கு அவ வீட்டுல நல்ல சாப்பாடே கிடைக்காம சாப்பிட்டுட்டு இருந்திருப்பா. கிடைக்கிறத வச்சுட்டு அந்த ஞாபகம்லாம் வந்து காயோ அழுவா. இவ்வளோ ருசியான சாப்பாடெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் கட் பண்ணா காயோட அம்மாவை தான் காட்டுவாங்க. காயோட அம்மா கோவத்துல எல்லா பொருளையும் எடுத்து தூக்கி போட்டுட்டு இருப்பாங்க. அப்போ காலிங் பெல் அடிக்கும், அம்மான்னு சொல்லிட்டு சத்தம் கேட்கும். காயோ தான் கத்தியிருப்பான் அம்மான்னு. இவ ஓடி போயிட்டு இவ்வளோ நாள் எங்கே போனா அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் அடிக்கலான்னு போவாங்க காயோவை. அப்போ சட்டோரோவும் சட்டோரோட அம்மாவும் வந்துருவாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. வர வர எபிசோட்ஸ்ல காயோக்கு இதுக்கப்புறம் என்ன ஆச்சு, அந்த கிட்னாப்பர் யாருன்னு சொல்லிட்டு சட்டோரோ கண்டுபிடிச்சானான்றதை நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.